ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தனச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் பிரம்மஸ்ரீ வேதபுரி மாமாவுடைய மனைவி மீனாட்சி அம்மாள் எசைனூரில் இருக்காங்க. குழந்தைகளோட குடும்பத்தோடு அங்கே இருக்காங்க. இவர் பெரியவாளோட அங்கங்கே யாத்திரை பண்ணிட்டு இருக்கார். அவ கிரகத்தில் நெல் கொஞ்சம் அதிகமாக வச்சிருக்கான்னு அந்த ஊரில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தாசில்தாருக்கு ஒரு புகார் பண்ணுறார். வேண்டாத ஒருத்தர் புகார் பண்ணிடுறார். உடனே என்ன ஆகுது, தாசில்தார் வந்து மணியக்காரருக்கு, ஊர் மணியக்காரருக்கு தகவல் கொடுக்குறார். அந்த வீட்டை செக் பண்ணிப்பா, அந்த வீட்டில் நெல் அதிகமாக இருக்குது, மூட்டை அதிகம் வச்சுருக்காங்களா, அளவுக்கு அதிகமாக வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணியக்காரருக்கு ஒரு குறிப்பு அனுப்புகிறார். இந்த மணியக்காரர் புறப்பட்டு இங்கே வர்றார். பார்க்குறார், மகா பெரியவாட்ட கைங்கரியம் பண்ற வேதபுரி அப்படிங்கிற அன்பருடைய மனைவி அவங்க தான் வீட்டில் இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிறார். பாருங்க, அந்த காலத்தில் மகா பெரியவாட்ட இருக்காருங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். அது இந்த வீட்டில் சொல்கிறா, மாமி சொல்கிறா, என்னடா அது எல்லாம் வந்துட்டாளேன்னு சொல்லிட்டு அதிகாரிகள்லாம் வந்திருக்காளேன்னு மாமி சொல்லிட்டா. ரேஷன்லாம் வாங்குறது இது போல் இங்கே நிலத்துலேருந்து கொஞ்சம் வர்றது, வேறு எதுவும் அதிகமாகலாம் இல்லை, நீங்கள் வேணால் பார்த்துக்குங்க எல்லாம் சொல்லியிருக்கார். ஆனால் அவர் பார்க்கல. அவர் என்ன பண்ணுறார், இதெல்லாம் பார்த்துட்டு மகாபெரிவாட்ட வேலை செய்கிறவர், மகாபெரிவாளுக்கு தொண்டு செய்கிறவர் மட்டும் தெரிஞ்சுட்டு நேர தாசில்தார்கிட்ட போயிட்டு தாசில்தார்கிட்ட ரிப்போர்ட் கொடுக்குறார். அந்த குடும்பத்தில் அப்படி ஒரு புகார் கிடையாது. அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த மனைவி மகாபெரிவாளுக்கு கைங்கரியம் பண்ணுறவரோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்கிறாராம். இந்த தாசில்தார் சொல்கிறாராம், ஓ மகாபெரிவாட்ட இருக்கார அப்படின்னா அந்த குடும்பத்தெலாம் இது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க அங்கெல்லாம் எதுவும் போய் சோதனைலாம் இனிமேல் போடாதீங்க அப்படிங்கிறார். இந்த பேர் இந்த இந்த பேர் வாங்கிறதுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படணும். இந்த ரேஷன் அரிசி ஒரு இது இந்த என்ன சொல்கிறது, இந்த தட்டுப்பாட்டில் இருந்த சமயத்தில் இதே இந்த வேலூர் பக்கம் மகாபெரிவா ஒரு வண்டி போகிறது, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறா. பெரியவா போயிட்டுருக்க, பெரியவா வண்டியிலெல்லாம் போய் பெரியவா பூஜா விக்கிரகம் எல்லாமே, பெரியவாளுடைய உடைமைகள் எல்லாமே போகிறது, வஸ்திரங்கள் எல்லாமே வண்டியில் போயிட்டுருக்கு.
இந்த வண்டியில் போகிறப்போ ஒரு செக் போஸ்ட் ஒன்று. இந்த செக் போஸ்ட்டில் எல்லாம் சோதனை பண்ணுவாள். என்ன வச்சுருக்கோம், ஏது வச்சுருக்கோம், எவ்வளோ வச்சுருக்கோம், எல்லாமே சோதனை போடுவாள். செக் போஸ்ட்டில் சோதனை போடுவாள். அந்த காலத்தில் இந்த செக் போஸ்ட் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா, இந்த அரிசி கடத்தல் இருக்கு பதில அதை தடுக்கிறதுக்காக ஏற்பட்டது. இந்த அரிசியை வந்து ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு கடத்துவதே குற்றம். அப்போ இப்போ நம்மலாம் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நாட்டோட அந்த சூழ்நிலைங்கிறது வேற. அப்போ இருந்த காலகட்டத்தில் ஒரு மாவட்டத்திலிருந்து அடுத்த மாவட்டத்திற்கு நீங்கள் அரிசியை அதிகமான அளவு, அதாவது நமக்கு என்ன லிமிட் சொல்கிறாங்களோ அதை விட அதிகமாக கொண்டு போகணும் அப்படின்னா பிடிச்சிருவாங்க, செக் போஸ்ட்டில் பிடிச்சிருவாங்க. அவளுக்கு பதிலாக சொல்லணும், ஏன் எடுத்துகிட்டு போகிறோம், என்ன காரணம் சொல்லணும். இந்த மகாபெரிவா யாத்திரை போகிறதுன்னு சொன்ன பத்தில் அரிசி கட்டுப்பாடு இருந்த காலத்தில் இந்த வேலூர் சம்பந்தப்பட்ட பகுதியில் ஒரு மாவட்டத்திலிருந்து அடுத்த மாவட்டத்திற்கு போயின்னு இருக்கா. அப்படி போகிற போது அந்த செக் போஸ்டில் இருக்கிற ஒரு அதிகாரி ஒரு அதிகாரி இந்த கா ஆட்கள்லாம் தொண்டர்கள்லாம் வரப்பத்தில் மகாபெரிவா பின்னாடி வந்துட்டு இருக்கார். இந்த தொண்டர்கள் கிட்ட சொல்கிறாளாம், இல்லை என்ன வண்டி இது, இந்த வண்டியை நாங்கள் சோதனை பண்ணணும், இதில் அரிசி ஏதாவது நீங்கள் கடத்துறீங்களான்னு நாங்கள் சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாளாம். மகாபெரியோட பார்க்கல. அந்த டோல்கேட், அந்த சுங்க சுங்கச்சாவடியில் இருக்கிறவா யாரோ வந்திருக்கா, தொண்டர்கள்லாம் போகிறாங்க, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தவா மகாபெரிவா பின்னாடி வந்துட்டு இருக்கார். இந்த தொண்டர்கள் என்ன பண்ணுறா, பெரியவாட்ட சொல்கிறா, பெரியவா இது போல் நம்ம வண்டியை வா சோதனை பண்ணணுமா, அரிசியை தானே நம்ம அளவுக்கு அதிகமாக கடத்திட்டு போகிறோமா அப்படிங்கிறத இவ பார்க்கணுமா, இவ சோதனை பண்ணணுமான்னு சொன்ன உடனே பெரியவா பின்னாடிலேருந்து குரல் கொடுக்குறா, தாராளமாக பண்ணட்டுண்டா, அவள் வேலையை அவள் பார்க்குறா, அவள் வேலையில் நம்ம குறுக்கிடக்கூடாது, தாராளமாக அவளை சோதனை பண்ண சொல்லு. ஏன்னா பெரியவா என்றைக்கும் எடுத்துகிட்டு போகிறதில்லை. ஒரு சட்டத்திற்கு மீறி ஒரு நியாயத்திற்கு புறம்பா எந்த ஒரு காலத்திலும் பெரியவா அது போல பண்ணுறது கிடையாது. அது எல்லாருக்குமே தெரியும். அது அது சொன்ன உடனே அப்பத்தான் அந்த சுங்கச்சாவடியில் இருக்கிற அதிகாரிகளுக்கு இவெல்லாம் மகாபெரியவாளை சேர்ந்தவா, இந்த மகான் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு யாத்திரை போயின்னு இருக்க, அதனால தான் இந்த வண்டியில இந்த உடைமைகள்லாம் போறதுன்னு சொல்லிட்டு அவ சற்று பின்வாங்கி மகா பெரியவாட்ட சொல்றாளாம், பெரியவா எங்களை மன்னிச்சுடுங்க, உங்க வண்டியெல்லாம் நாங்க சோதனை பண்ணக்கூடாது.
உங்கள் வண்டியை நாங்கள் சோதனை பண்ணக்கூடாது, தாராளமாக நீங்கள் போகலாம் அப்படின்னு அவள்லாம் சொல்கிற போது மகாபெரியவா சொல்கிறாளாம், இல்லை இல்லை, நீங்கள் உங்கள் வேலையை பண்ணுங்கோ, அதில் எந்த விதமான குறுக்கீடும் வரக்கூடாது, உங்கள் வேலையில் நீங்கள் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு பெரியவா மீண்டும் சொல்லியும் அவள் என்ன பண்ணுறா, எதுவுமே கேட்காம இல்லை பெரியவா நீங்கள் கிளம்பிடலாம், நீங்கள் போயிடலான்னு அந்த சுங்கச்சாவடி அந்த எதிர்க்கு பக்கத்தில் கேட்டு மாதிரி இருக்கும், அதை திறந்து விட்டு இவ போகிறதுக்கு அலோவ் பண்ணுறாளாம். எந்த அளவுக்கு மகா பெரியவா உண்மையாக இருந்தால் அவள் அது போல சொல்ல முடியும், பெரியவா நீங்கள் போகலாம்னு சொல்ல முடியும். அதே போலத்தான் பெரியவாட்ட கைங்கரியம் பண்றாருங்கிற ஒரே காரணத்திற்காக இவர் நிச்சயம் தப்பே பண்ண மாட்டார், இவர் நெல் மூட்டைகளை வீட்டில் அளவுக்கு அதிகமாக சேர்த்து வச்சிருக்க மாட்டார் அப்படின்னு அவளே நம்பி இந்த குடும்பத்தின் மேலே எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு அவளே எழுதி அனுப்புறா, மேலே தாசில்தாருக்கு எழுதி அனுப்புறா. அதே போல இந்த இடத்துல மகாபெரியவா பார்த்தேன்னா, ஐயோ அவர் வண்டியை நம்ம சோதனை பண்ணக்கூடாது, அவர் தாராளமாக போகலாம் அப்படின்னு அந்த டோல்கேட் அந்த கதவுகள்லாம் திறந்து விட்டு இந்த பெரியவா தொண்டர்கள் இந்த மாவட்டத்தின் இந்த பகுதியிலிருந்து அந்த பகுதிக்கு செல்வதற்கு அவர்கள் அத்தனை பேருமே உதவுகிறார்கள். ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்றவா அந்த உபதேசத்தை தன்னோட வாழ்க்கையில கடைப்பிடிக்கணும். இதை நம்ம நிறைய சந்தர்ப்பங்கள்ல நிறைய பார்த்துருக்கோம். யாரு பின்பற்றினார்களோ என்னவோ, ஆனால் மகாபெரியவா தன்னோட காலத்துல அப்படி ஒரு அழு அப்பழுக்கற்றவராக தான் என்ன சொல்கிறோமோ அதன்படி வாழ்ந்தும் அதன்படி நடந்தும் காட்டியவர் மகாபெரியவா. அந்த வகையில இந்த மகானை நம்மெல்லாம் கையெடுத்து கும்பிடணும். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.